TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். போஸ்ட் ஆபீஸ் சம்பந்தப்பட்ட முக்கியமான ஒரு சில கேள்விகளுக்கு உண்டான பதில தான் இந்த காணொலியில தெரிஞ்சுக்க போறீங்க. வாங்க நேரடியாக வீடியோக்குள்ள போகலாம். நிறைய பேர் கேட்டிருக்க ஒரு கேள்வி என்னன்னா, ஓடிபி வரல என்ன பண்ணலாம்? இதுக்கு வந்து சொல்யூஷன் வந்து உங்களுடைய மொபைல்ல வந்து சிக்னல் இருக்கா அப்படின்றத ஃபர்ஸ்ட் செக் பண்ணுங்க. அடுத்து சுவிட்ச் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணுங்க. நல்ல சிக்னல் வர இடத்துக்கு போய் செக் பண்ணி பாருங்க. இதெல்லாம் பண்ணியும் வந்து உங்களுக்கு ஓடிபி வரல அப்படின்னா ஒரு 10 மினிட்ஸ் கழிச்சு செக் பண்ணி பாருங்க. 1 or 2 hours கழிச்சு செக் பண்ணி பாருங்க. எது பண்ணியுமே ஓடிபி வரல அப்படின்னா இந்த மெத்தடை வந்து ட்ரை பண்ணி பாருங்க. வெப்சைட் ஓபன் பண்ணுங்க, appost.in GDS online. இந்த வெப்சைட் ஓபன் பண்ணீங்க அப்படின்னா ஸ்டெப்ஸ் டு அப்ளை கீழே வந்து ரெஜிஸ்டர் here, இதை கிளிக் பண்ணி தான் வந்து நீங்க ரெஜிஸ்டர் பண்ணுவீங்க. மேல வந்து ஒரு 2 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க பாருங்க. ஃபர்கெட் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர், அதாவது உங்களுடைய நம்பர் வந்து மறந்துட்டீங்க அப்படின்னா இதை கிளிக் here கொடுத்து ரிட்ரைவ் பண்ணிக்கலாம். உங்க நம்பர் வந்து மறக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, ஏன்னா வந்து அவங்க SMS அனுப்பியிருப்பாங்க. ஒருவேளை அந்த SMS delete ஆயிடுச்சு அப்படின்னா இந்த ஆப்ஷன் கிளிக் here கொடுத்து உங்களுடைய applicant name, date of birth, year of pass கொடுத்து ரிட்ரைவ் பண்ணலாம். இப்போ நம்ம என்ன பார்க்குறோம்னா ஓடிபி இன்னொரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க பாருங்க. Candidate who did not get OTP with old registered mobile number can change their mobile number. அதாவது உங்களுடைய பழைய மொபைல் எண்ணுக்கு வந்து ஓடிபி வர்றதுல பிரச்சனை இருக்கு அப்படின்னா அந்த மொபைல் நம்பரை வந்து மாத்திக்கலாங்க. இதை வந்து ஜஸ்ட் கிளிக் here கொடுத்து இங்க உங்களுடைய registration number, old mobile number, new mobile number submit அப்படின்னு கொடுத்தோன்னே உங்களுடைய மொபைல் நம்பர் வந்து சேஞ்ச் ஆகிடும். இந்த மெத்தடை வந்து ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பா ஒர்க் ஆகும். அடுத்த டவுட்டு பேமெண்ட். பேமெண்ட் வந்து எனக்கு ஆன்லைன்ல பண்ண முடியல, பேமெண்ட் எரர் வருது அப்படின்னா சம்டைம்ஸ் வந்து நீங்க யூஸ் பண்ற டெபிட் கார்டும் இஷ்யூவா இருக்கலாம். ஒரு கார்டில் வந்து உங்களால ஒரு 3-4 டைம்ஸ் ட்ரை பண்ணியும் பேமெண்ட் பண்ண முடியல அப்படின்னா வேற டெபிட் கார்டு வந்து யூஸ் பண்ணலாம். சரி, ஆன்லைன் பேமெண்ட்டே வந்து உங்களுக்கு பிடிக்கல, கஷ்டமா இருக்கு அப்படின்னா ஆஃப்லைன்லயும் வந்து பேமெண்ட் பண்ணலாம். என்னென்ன போஸ்ட் ஆஃபீஸ்ல வந்து பேமெண்ட் பண்ணணுன்ற தகவல் இங்கே கொடுத்துருக்காங்க. இதை இந்த PDF open பண்ணிட்டு உங்க டிஸ்ட்ரிக்ட்ல எந்தெந்த போஸ்ட் ஆஃபீஸ்ல வந்து பேமெண்ட் அக்செப்ட் பண்றாங்க அப்படின்ற டீடைல் வந்து தெரிஞ்சுக்கோங்க. பேமெண்ட் பண்ணா மட்டும்தான் வந்து உங்களால தேர்ட் ஸ்டெப்புக்கே வந்து போக முடியும். தேர்ட் ஸ்டெப்ல தான் வந்து நீங்க அப்ளை பண்ண முடியும். இல்ல உங்களுடைய டவுட் வந்து கிளியர் ஆகல, இன்னும் நிறைய டவுட்ஸ் இருக்கு அப்படின்னா இந்த ஹெல்ப்லைன் நம்பருக்கு வந்து கால் பண்ணி உங்க டவுட்டை வந்து கிளியர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல்கள் வந்து நிச்சயம் வந்து உங்களுக்கு உபயோகமா இருந்திருக்கணும்னு நம்புறேன். இந்த தகவல் உங்களுக்கு உபயோகமா இருந்தா அந்த வீடியோ லைக் கொடுங்க, சேனல் நன்றி, வணக்கம்.